மேடையில் வீற்றிருக்கும் இயக்குனர் இமயம் திரு பாரதிராஜா அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் அனைத்து இயக்குநர்கள், தயாரிப்பு நண்பர்கள், ஊடக நண்பர்கள், அண்ட் இந்த படக்குழு கள்வன் படக்குழுவுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். கள்வன் எங்களுடைய நண்பர் திரு டெல்லி பாபு அவர்களுடைய தயாரிப்பு. டெல்லி பாபு சார்னாலே நம்ம எல்லாருமே சொல்லுவோம், ராட்சசன், அதுக்கு பிறகு மரகத நாணயம் அப்படின்னு பல வெற்றி படங்களை அவர் தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாரு. ரொம்ப பிடிக்கும் அவரை. சுறுசுறுப்பாக பல விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரு. அவர்கிட்ட நிறைய கற்றுக்கணும். அதாவது பல பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அதில் பிஸ்னஸாக ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸாக பேஷனோட சினிமா இண்டஸ்ட்ரியும் நல்ல படங்களை எடுத்துகிட்டு வர்றாரு. டெல்லி பாபு சார் வாழ்த்துக்கள். எப்படி ஒரு மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணி எப்படி டீரிஸ்க் பண்ணணும்னு உங்ககிட்ட கற்றுக்கணும். சினிமா மட்டுமே தொழிலாக இருந்தால் என்ன கஷ்டம் வரும்னு எங்களுக்கு தெரியும். சினிமா மட்டுமே போய் மாட்டிக்கிட்டு எப்படா வெளியில் வர முடியாமல் தவிக்கிறோம். ஆனால் உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் டெக்னிக் கரெக்டாக தெரிஞ்சு மல்டிபிள் பிஸ்னஸை ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கள்வன் படம் அவர் எவ்வளோ அந்த படத்தை எடுக்க எவ்வளோ டைம் எடுத்தது, அதை பிஸ்னஸ் பண்ணதுக்கு எவ்வளோ ஒரு பெரிய சிக்கல்கள் இருந்த பிறகும் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி சிறப்பான முறையில் அந்த படத்தினுடைய பிஸ்னஸை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. சேட்டலைட் டிஜிட்டலாக இருந்தாலும் சரி, மியூசிக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப பிரமாதமாக பண்ணி இன்றைக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக நம்ம முன்னாடி கொண்டு வராரு. அதுவே பெரிய சக்ஸஸாக இந்த படத்துக்கு நான் பார்க்குறேன். ஒரு வெற்றி என்னன்னா, படம் வெளிவரத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் வைஸ் நம்ம ஒரு வெற்றி அடைஞ்சிடணும். ஏதாவது வகையில் போட்ட பணத்தை வெளியில் எடுக்கணும். அந்த டெக்னிக்கை நல்லா தெரிஞ்சுட்டு இன்றைக்கி இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக நம்ம முன்னாடி கொண்டு வர்றது. பாருங்க, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழா பண்ணுறாரு. அதாவது வெளியிலேயே ஒரு யானை, இங்கே உள்ளே வந்தால் ஃபுல்லாக யானைகளாக இருக்குது. இவ்வளோ பிரம்மாண்டமான அமைப்பில் டெல்லி பாபா சார் பண்ணுறாரு. ஏன்னா இந்த விழாவில் நான் டெல்லி பாபா சார் தான் பாராட்டணும்னு நிறைய நினச்சேன். ஸோ பாபா சார் கலக்குங்க, இன்னும் பெரிய லெவலில் பிரம்மாண்டமான லெவலில் அடுத்த படம்லாம் பண்ணோம். ஜிவி பிரகாஷ் சாருக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அவரை மாதிரி ஒரு மல்டி டேலண்டட் ஆளை பார்க்க முடியாது. And most hard working and most sincere person. அதாவது பயங்கரமான டேலண்ட்டு, அதில் இவ்வளோ இது வந்து மல்டிபிள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நேற்று பார்த்தா திருச்சியில் தனலட்சுமி காலேஜ், இன்னைக்கு இங்கே ஆடியோ லான்ச்சு, மத்தியானம் மேலே வந்து சாய்ராம் காலேஜ். தலைவா எப்படி டைம் தலைவா, எப்படி கிடைக்குது உனக்கு இந்த சின்ன வயசில் இவ்வளோ வேலை பண்ணுறியே, கலக்கிறிய தலைவா. ஸோ ஜி பிரகாஷ் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த படம் அமையும். ஏன்னா business wise already Delhi Babu sir பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாரு. இப்போ அடுத்தது இந்த படம் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்போ தான் ஜிவி பிரகாஷ் சாருக்கும் ஒரு பெரிய ஒரு கேலப்பிங்காக இருக்கும், அண்டு ப்ரொடியூசருக்கும் பெரிய வெற்றி அமையும். இந்த படம் எல்லா வகையிலும் அதுக்கான தகுதி இருக்குது. PV Shankar நல்ல மேக்கிங் பண்ணியிருக்கீங்க. அண்ட் இந்த படத்தினுடைய அந்த ஃபஸ்ட்டு பாட்டே பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த பாட்டு வந்து கண்டிப்பாக பெரிய வெற்றி அடையும்னு ஜிவி சார் ஒரு பெரிய ஹிட் நம்பரை கொடுத்து டேக் ஆஃப் பண்ணியிருக்கீங்க. PV சங்கருக்கு ஒரு டெபு படம் நினைக்கிறேன். அவருக்கு வந்து இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும். இவானா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோயின், தொடர்ந்து நல்ல நல்ல படங்களை கொடுத்துட்டு வராங்க. லவ் டுடே இருந்தாலும் சரி, மதிமாறா இருந்தாலும் சரி, அண்ட் நாச்சியாரில் ஆரம்பித்து எல்லாமே வெற்றி படங்கள் உங்களுக்கு. இந்த படமும் உங்களுக்கு ஒரு லக்கி மேஸ்கெட்டாக இருக்கீங்க. உங்களுக்கு இந்த படம் வெற்றி படமாக அமையணும். அண்ட் நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். KPY Bala, நான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே நம்ம பேரரசு சாரே சொல்லிட்டாரு. பாலா, உங்களுடைய அந்த ஃபிலாந்தரபிக்கு ஒரு எல்லையே இல்லையா? அதாவது எல்லோருக்குமே காம்ப்ளெக்ஸ் கொடுக்குற ஒரு ஃபிலாந்தரபி. அதாவது என்னடா இந்த மனுஷன் வந்து இவ்வளோ குறைவாக சம்பாதிச்சாலும் நிறைய பேருக்கு பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம வந்து நம்முடைய குறைகளை பார்த்துட்டே இருப்போம். நம்மளுக்கு இவ்வளோ தான் வசதி இருக்குது, இவ்வளோ தான் பண்ண முடியுது, நம்மளால் இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் போது நான் சம்பாதிக்கிறதுல பெரும் பகுதியை நான் வந்து மக்களுக்கு கொடுப்பேன், யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கு பண்ணுவேன்னு நினைக்கிறது மிகப்பெரிய பரந்த மனசு. அந்த மனசுக்கே நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும் பாலா. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனசெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. டைரக்டர் லிங்குசாமி சார் என்னுடைய அருமையான நண்பர், அவரே நண்பரே சொல்லிட்டாரு அவர் மிகச்சிறிய ஹீரோ ஆகிடுவாருன்னு வெற்றிமாறன் சார் பிளெஸிங்கில். ஸோ கண்டிப்பாக பாலா உன்னுடைய உயரம் மிக பெருசாக அமையும். அந்த உயரம் வரும்போது நிறைய பேரை கவனிச்சிங்க, மக்கள் மட்டும் இல்லை தயாரிப்பாளர்களையும், என்ன இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாரையும் கவனிச்சிங்க. ஏன்னா இங்கே பெரிய பிரச்சனை என்னென்னா நடிகர்கள், எனக்கு ஒரு குறையாகவே நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிப்பாளர்களுக்கு நம்ம இங்கே இருக்கிற பாப்புலர் நடிகர்களுடைய டேட்டே இல்லை. எல்லா டேட்டுமே வந்து பல மொழிகள் இருக்கிற பல ப்ரொடியூசருக்கு கிடைச்சிட்ருக்கு. இங்கே இருக்கிற தயாரிப்பாளருக்கு டேட் கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு, ஹிந்தி ப்ரொடியூசர்ஸ்க்குன்னு அவங்க டேட் கொடுத்துட்டு, ஏன்னா அவங்கெல்லாம் மிகப்பெரிய ப்ரொடியூசர்ஸ், மிகப்பெரிய வெல்த் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ், அவங்களுக்கு படங்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிற டாப் மோஸ்ட் ஆர்டிஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன வருது? தமிழ் ப்ரொடியூசர்ஸ்க்கு எப்போ டேட் கிடைக்கும்? தமிழ் ப்ரொடியூசர்ஸ் வந்து அவ்வளோ வசதி இல்லைங்க. எல்லா நடிகர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன், அவ்வளோ வசதி இல்லை. இங்கே கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிறைய தயாரிப்பாளர் இருக்காங்க. அவங்களையும் நீங்கள் கவனிக்கணும். 2 படம் பண்ணுறீங்கன்னா வருஷத்தில் ஒரு படம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தயாரிப்பாளருக்கு நீங்கள் படம் பண்ணணும். அடுத்த படம் வெளியே இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்கள், தப்பே இல்லை. அவங்க நிறைய சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், குறையாக கிடையாது. உங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் வெளிமொழிகளிலிருந்து வராங்க, அவங்களுக்காக நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறது கண்டிப்பாக வரவேற்கணும். ஆனால் அட் the same time இங்கே இருக்கிற தமிழ் தயாரிப்பாளர்களும் நீங்கள் விட்டுடாமல் அவங்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து கை கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் இங்கே இருக்கிற எல்லா பாப்புலர் நடிகர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். அந்த நேரத்தில் நம்ம ஜி பிரகாஷ் சாரை பாராட்டணும். நிறைய புது புது தயாரிப்பாளர்கள் படம் பண்ணிகிட்டே இருக்காரு. அடுத்தடுத்து அவருடைய படங்கள் வரப்போகுது. எல்லாமே ஒரு கரெக்டான பட்ஜெட்டில், நான் சின்ன பட்ஜெட் சொல்ல மாட்டேன், கரெக்டான பட்ஜெட்டில் எடுத்து அந்தந்த படங்கள் அந்தந்த இது கரெக்டான வெற்றி அடைஞ்சு அந்த தயாரிப்பாளருக்கு எந்த சிரமம் இல்லாமல் அடுத்தடுத்து படங்களை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காரு. அவருடைய இந்த பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமாக அமையணும். தமிழ் சினிமா இதுவரையும் ஒரு 4-5 மாதங்களாக மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டு இருக்கு. எப்படி சந்திச்சுட்டு இருக்குன்னா, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 திரைப்படம் வெளிவந்திருக்கு இப்போ வரையும் இந்த மாதம். ஆனால் ஒரு திரைப்படத்தை கூட மிகப்பெரிய வெற்றி படமாக நம்ம சொல்ல முடியல. மிகப்பெரிய வெற்றி படம்னா பாக்ஸ் ஆஃபீஸில் சொல்கிறேன். அப்படி ஒரு வெற்றி படமாக இப்போ ஏப்ரலில் தொடங்கணும்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது என்னங்க, மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுது, பிரேமில் ஓடுது, அந்த ஓடுறதுனால தமிழ் சினிமா வந்து தழைக்க முடியாது. தமிழ் சினிமா தழைக்கணும்னா தமிழ் சினிமாக்கள் வெற்றி அடையணும். அந்த முதல் வெற்றியை இந்த ஏப்ரலில் 4ஆம் தேதி வெளிவர கள்வன் படம் கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் வெற்றி இருக்கேன்.
அந்த வெற்றியில தொடங்கி இந்த 2024 மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய வெற்றிகரமான வருஷமாக தமிழ் சினிமாவுக்கு மாறணும்னு உங்கள் எல்லோருடைய சப்போர்ட்டையும் நான் எதிர்பார்க்குறேன். ஊடக நண்பர்கள் அனைவரும் தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மெல்லாம் ஜெயிக்கணும், அப்போ தான் தமிழ் சினிமா நல்லா இருந்தால் தான் நம்மெல்லாம் நல்லா இருக்க முடியும். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த மேடையிலெல்லாம் பேசி அவ்வளோ பழக்கம் இல்லை. அதனால் இந்த படம் வந்து ஆடியன்ஸ் வந்து இதை தியேட்டரில் வந்து பார்த்து வெற்றி அடைய செய்யணும்னு தான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். பாடி பார்ட்ஸ் எப்படி இயங்குதுன்னு இங்கே வந்த பேர் தான் தெரிஞ்சுக்கிறேன். உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸும் உதறுது. காரணம், இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ். தமிழ் சினிமாவை அள்ளி நகரத்துலேருந்து வந்து கிராமங்களுக்கு அள்ளி சென்ற எங்கள் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் ஐயா முன்னாடி நிற்கிறது, இந்த படத்தில் நானும் இதில் ஒரு சின்ன ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல ரொம்ப பெரிய சந்தோஷம். வெற்றிமாறன் சார் அண்ணனுக்கு ஜெயில எங்களுக்கு அண்ணனாக வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்றைக்கி தரமான படைப்புகளை தமிழ் சினிமாவில் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க. மற்ற மொழி படங்கள்லேருந்து தமிழ் படங்களில் நாங்களும் கெத்தாக காலரை உயர்த்தி சொல்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. பதட்டமாயிடுச்சு. ஜிவி சார், உங்களோட மியூசிக்கு மிகப்பெரிய லவர். உங்களோட நாச்சியார் படம், உங்களோட நடிப்பை பார்த்து பயங்கரமாக வியந்திருக்கும். உங்களோட ஒவ்வொரு படைப்புமே செமையாக இருக்குது. இந்த படத்தில் உங்களோட ஆக்டிங் பார்த்து ரொம்ப ரசித்தோம். டில்லி பாபு சார், ஏற்கனவே மரக நாணயம் படத்தில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. மறுபடியும் அடுத்ததாக இந்த படத்தில் எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இயக்குனர் சங்கர் சார், ஒளிப்பதிவில் ஆல்ரெடி அழகான பதிவு பண்ணியிருக்கீங்க. இயக்குனராக புது அவதாரம் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். பாலா, ஒரு சில ஷோஸ் பாலா கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். சாப்பாடு சாப்பிடும்போது சாமி கும்பிடுவாங்க. பாலா எப்படின்னா தண்ணி குடிக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல, கூட்டு வச்சா கூட்டு எடுக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல, அப்பளம் எடுக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல. ஏன்டா இவ்வளோ சாமி கும்பிட்றேன்னு நினைப்பேன். கடவுள் அவருக்கு மிகப்பெரிய வரம் கொடுத்துருக்காரு. பல பேருக்கு பல உதவி செய்கிற இடத்துல பாலா நீங்கள் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சேவை தொடர வாழ்த்துக்கள். இந்த படத்தில் வாய்ப்பளித்த எனக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் எல்லோரும் நினச்சிருப்பீங்க. First of all, GV Prakash சாரோட அவரோட he was 15 years old, செட்டிநாட்டில் படிச்சுட்டு இருந்தார். அவங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி, அப்கமிங் ஆர்டிஸ்ட், ஃபென்டாஸ்டிக் மியூசிஷியன், நீங்கள் தான் போர்ட்ஃபோலியோ பண்ணணும்னு சொன்னார். அப்போது ஏஜ் ஆஃப் 15 அவரை சிட்டி சென்டர் கூட்டின்னு போய் எல்லாம் டிஷர்ட்ஸ், டெனிம்ஸ், ஜாக்கெட்ஸ் எல்லாம் வாங்கி ஒரு மாதிரி ஒரு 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 அளவுக்கு அவர் ஒரு ஹீரோ மாதிரி காட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு போர்ட்ஃபோலியோ அவர் 15 இயர்ஸ்.
As a musician அப்போது. ஆனால் I'm so happy today he's an actor, talented actor, fantastic to see you like this. And starting with that, my namaskarams to everybody, all the Jambavan sitting here. And அடுத்தது வந்து the இயக்குனர் of this film, Shankar. 2008ல் அவர் சத்தியமங்கலத்துலேருந்து ஸ்டூடியோ வந்தார். ஒரு puny thin boy, lot of enthusiasm, வந்து என்னோட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தார். He was there with me for 2 years. We did lot of shoots, advertising, films எல்லாமே பண்ணோம். I think அங்கே தான் ஒரு இன்ஸ்பிரேஷன் நினைக்கிறேன், ஃபிலிம்ஸ்லேயும் டிஓபியாக வரணும். இப்போது as a director, congratulations Shankar, all the very best. And I'm wishing the crew very best for Kalvan, and the trailer looks fantastic, and I wish the whole crew the very best. Thank you so much.